பெருமாள் கோயில்களில் நம் தலையில் சடாரி வைத்து ஆசிர்வதிப்பார்கள். இந்த சடாரியின் மேல் பகுதியில் திருமாலின் இரண்டு பாதங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். சடம் என்றால் கோபம், அறியாமை, பொய், வஞ்சனை, கொடுமை, சோம்பல் என பல பொருள்கள் உண்டு. அரி என்றால் அறிதல், வெட்டுதல், நீக்குதல் என பொருள்கள் உண்டு. சடாரியை நம் தலையில் வைக்கும்போது நாம் பவ்யமாக குனிந்து அதை ஏற்கிறோம். இதை இறைவன் தமக்கு செய்யும் ஆசிர்வாதமாக எடுத்துக்கொள்கிறோம். உண்மையில் மனிதனுக்கு தேவையில்லாத மேற்சொன்ன குணங்களை எல்லாம் நீக்குவேன் என இறைவன் முன்னிலையில் உறுதிமொழி ஏற்பதையே சடாரி தத்துவம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நாம் பிறக்கும் போதே நம் அறிவை கெடுக்கும் ஒரு வகை வாயு வந்து மோதுமாம். இந்த வாயுவையும் சடாரி என்றே சொல்வர். இந்த வாயுவை வெளியேற்றும் ஒரே மருந்து பணிவுதான். எனவே பணிவுடன் தலை குனிந்து சடாரியை நம் சிரசு எனப்படும் தலையில் ஏற்றுக்கொள்கிறோம்.